தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அடுத்த பாப்பாரப்பட்டி அருகே உள்ள பிக்கிலி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பானாகட்டு, குரவன் திண்ணை ஆகிய பகுதிகளில் சுமார் 70 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த குடும்பத்தினருக்கு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்ட குடிநீர் இன்றுவரை இப்பகுதிக்கு வரவில்லை. இதுகுறித்து இப்பகுதி மக்கள் பலமுறை மனு அளித்தும் பயனளிக்காததால் இப்பகுதி கிராம மக்கள் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு இன்று சாலை மறியலில் ஈடுபட்டு வருவதாக தகவல் அறிந்து வந்த பாப்பாரப்பட்டி காவல்துறையினர் மற்றும் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் மேலாளர் உள்ளிட்டோர் பேச்சு வார்த்தை நடத்தினர். அதில் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் அப்பகுதிக்கு விடுவதாக உறுதியளித்தனர். அதன் பின்னர் அங்கு கூடியிருந்த மக்கள் கலைந்து சென்றனர். இதனால் இப்பகுதியில் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.